யாழ்ப்பாணம் கம்பர்மலையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Subramaniam Sundaramoorthy அவர்கள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் கண்மணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னராசா பத்மாவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், றமணீஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், துர்கா அவர்களது பாசமிகு தந்தையும், குணரட்னம், சரஸ்வதி, தங்கேஸ்வரி, ராஜேஸ்வரி, காலம் சென்றவர்களான தங்கராசா, பரமேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ஜெகதாம்பிகை, பராசக்தி, தர்மலிங்கம், திருஞான சம்பந்தமூர்த்தி, ரமணிமாலா, ரமணிதரன், ரமணிதேவி, ரமணிதரி, ரமணிகலா, ரமணிதாசன், காலம் சென்றவர்களான ஞானசுந்தரம், துரையப்பா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நளினி தேவி, பரம்சோதி, ஜீவானந்தம், விஜயகுமாரி ஆகியோரின் அன்பு சகலனும், காலம் சென்ற கோகுலன், நிரந்தரி, குகன், கம்சத்தனி, சோபிதா, சிந்துகா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், ஞானச்சந்திரன், ஞானசீலன், ஞான பூங்கோதை, ஞான சௌந்தரி, பகவதி, ஞானப்பிரகாசம், தரணிதரன், ஸ்ருதி ஆகியோரின் அன்பு மாமாவும், ஜெனுசா, ரீஷான், ரோஷினி ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.